மிடுக்கான நடையும் தீர்க்கமான முடிவும் எடுக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி மூன்றாம் இடத்தில் நடைபெறுகிறது. அதாவது ராசிநாதன் மூன்றில் மறைவது அவ்வளவு நல்ல அமைப்பு அல்ல. வண்டி வாகனங்களில் செல்லும் போது முன்னதாகவே சென்று விடுங்கள், அவசர அவசரமாக செல்ல வேண்டாம். சிறு சிறு இரத்த காயங்களை இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி காட்டுகிறது. அடுத்ததாக இதுவரை நெஞ்சுரத்துடன் திடமான மனதுடன் இருந்த உங்களுக்கு சற்றே பயம் கலந்த மன நடுக்கங்கள் வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உங்களுடைய தைரியத்தை விட்டு கொடுக்காதீர்கள். அடுத்தபடியாக அவ்வப்போது இன்ப சுற்றுலா சென்று வந்த உங்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் டைட் ஷெடியூலாக இருக்கும். அது போக முடியாத சூழ்நிலைகள் உருவாகும். அதையும் தாண்டி நீங்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு ஏழு ஒன்பது பதினொன்று ஸ்தானங்களை பார்த்து புனிதப்படுத்துகிறார். ஏழாம் இடத்தை பார்க்கும் குருவானவர் திருமணம் ஆகாது அல்லது திருமண வயதில் இருந்தவர்களுக்கு இல்லை இழுபறியில் இருந்த திருமணங்களை சுபமாக முடித்து வைக்கிறார். நல்ல மனதிற்கு விரும்பிய வாழ்க்கை துணை வாய்க்கப்பெறும். நண்பர்களுக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். திருமணமாகி தம்பதிகளாக இரு இருப்பவர்களுக்கு இருந்து வந்த அந்த நெருடல்கள், மனக்கசப்புகள், வாய் தகராறுகள் நீங்கி ஒரு அந்யோன்யம் பிறக்கும். ஒன்பதாம் இடத்தை பார்த்து சுபத்துவப்படுத்தக்கூடிய குருவானவர் தந்தை வழியிலிருந்து வந்த பிரச்சனைகளை நீக்குகிறார். பூர்வீக சொத்து வகையிலிருந்து வந்த பிரச்சனைகளை நீக்குகிறார். புகழ், கீர்த்தி, மரியாதை, அந்தஸ்தை தருகிறார். எங்கு சென்றாலும் உங்களுக்கு பூரண கும்ப மரியாதை உண்டு இந்த ஆண்டு முழுக்கவே. பதினோராம் இடத்தை பார்க்கும் குருவானவர் லாபங்களை தருகிறார். எந்த வகையில் தருகிறார் என்று சொன்னால், கடந்த ஆண்டு வரை நீ நினைத்திருப்பீர்கள், இவ்வளவு எஃபர்ட் போடுறோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், ஒரு சின்ன அப்ரிசியேஷன் கூட இல்லை, அதற்கான ஒரு பெனிஃபிட்டோ இல்லை ஒரு சம்பள உயர்வோ இல்லை அப்பின் அப்படி என்று எண்ணியவர்கள், சுய தொழிலிலும் கடின உழைப்பை போட்டும் லாபம் இல்லை என்று எண்ணியவர்களுக்கு இந்த ஆண்டு குருவானவர் மிகப்பெரிய தனலாபங்களை, மிகப்பெரிய தொழில் ரீதியான லாபங்களை, பண வரவுகளை தருகிறார். அதுபோலவே உழைப்பு இல்லாத, அதாவது உடல் உழைப்பு இல்லாத வருவாயையும் பலப்படுத்துகிறார். பரிகாரம் என்று சொன்னால், வாழ்க்கை துணையிடம் அந்யோன்யமாக இருங்கள். அவர்களுடைய சிறு சிறு ஆசைகளை நிறைவேற்றுவாருங்கள். அவர்களுடைய அந்த மன திருப்தி குருவினுடைய அந்த உக்கிரத்தை குறைத்து நல்ல பலன்களை வாரி வழங்கும். நன்றி.